நாம் காட்டில் வாழும் மரங்கள் கட்டுரை.
Welcome to DKtamil Academy.
நாம் அநேக நண்பர்களுடன் காட்டில் வாழ்ந்து வருகிறோம். எமது கிளைகளில் பறவைகள் கூடு கட்டி வாழ்கின்றன. எமது காய்களையும் கனிகளையும் இங்கு வாழும் உயிரினங்கள் உண்டு மகிழ்கின்றன. நாமே இப்பூமியில் மழை பெய்வதற்கு முக்கிய பங்கு வகிக்கிறோம். இயற்கை அழகிற்கும் சூழல் மாசடையாமல் இருக்கவும் உதவுகிறோம். நாம் செழிப்பாக வாழ இங்கு போதிய இடவசதி இல்லை. எமது சகோதரர்கள் சிலரை மனிதன் தன் தேவைக்காக பயன்படுத்துகிறான். நன்றி.